முருகனை கும்பிட்டா எல்லாமே கிடைக்கும். காசு, பணம், வெற்றி, வீரம் எல்லாம் இன்பம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துக்கணும். I am sure நல்லா இருக்க போது. ஆனால் நம்புறது கிடைச்சிரும், நம்புங்க. தொழில்களில் மாறுறதுன்னா பார்த்து மாறுங்க. உங்கள் மனதை நீங்கள் மாற்றிக்கொண்டால் எல்லாம் மாறிடும். மனதை மாத்தினா எதுவுமே மாறாது. முயற்சி பண்ணினா நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனங்கிற பூமியில நீங்கள் துன்பத்தை விதைச்சு வச்சீங்கன்னா துன்பம் தானே முளைக்கும். நோயை பத்தி, கவலையை பத்தி, எதிரியை பத்தி, பிரச்சனையை பத்தி அதிகமாக நினைக்காது. வேகமா ஜெயிக்க பழக்கிற பிளான் பண்ணுங்க. நெகட்டிவாலாம் பேசவே கூடாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ விருச்சிக ராசிக்கு. இப்போ மீனா மீன ராசியில சனி வக்கரம் அடைகிறார். விருச்சிக ராசிக்கு மீன ராசியில சனி வக்கரம் அடைகிறது என்ன செய்ய போறார்? ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமான இந்த காலகட்டம், இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் நான்கரை மாதங்கள் எப்படி இருக்குங்கிற பலனை தான் சொல்ல போறோம். I am sure நல்லா இருக்க போது. இன்னும் தெளிவாக நான் உங்களுக்கு பலன்லாம் சொல்றேன். நண்பர்களே, ஜென்ரலா அஞ்சுல சனி புத்திர தோஷம். அதுவும் மீனராசிக்கு சனி வந்து மூணுக்கு நாலுக்கு அதிபதி. அப்ப சந்தோஷத்தை புடுங்கிடுவாரு, பெயர் புகழ் மரியாதை கெடுப்பாரு, தைரியத்தை குறைப்பாரு, தோல்வி மனப்பான்மை கொடுப்பாரு, ஏன் தோல்வியே தருவார்னு கூட சொல்லலாம். ஐந்தாம் வீடு சனி. இப்ப சனி வக்கரமான பிறகு என்ன ஆகி போயிடுவார்னா, உங்களுக்கு அப்படியே உங்களை கூலா எளிதாக உங்களை கொண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனியினுடைய தன்மை எப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, சனி சனி நட்சத்திரத்திலேயே வக்கரமாயிறார். அப்போ இந்த பெயர் புகழ் மரியாதையை கெடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறார். உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்சே விருச்சிக ராசியில எங்களோட ஜாதகம் பார்க்குறவங்க, என்ன சொந்தத்தில் இருக்கிறவங்க பல நபர்கள் துடியா துடிச்சு போயிட்டாங்க போன மூன்றரை நாலு மாசத்துல. இருபத்தி ஒன்பது மார்ச்ல அஞ்சாம் வீட்டுக்கு சனி வந்த பிறகு. அப்போ மரியாதை கெடுது, குழந்தைகளால கஷ்டம் வருது, குழந்தைகளை காப்பாற்ற முடியல, ஏதோ ஒரு வகையில வந்து நிம்மதியா இல்லை அப்படிங்கிற தன்மையை கொடுத்ததை இப்போ இது நிறுத்துது. அப்ப நீங்க நிம்மதி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி பண்ணினா நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தினசரி வாழ்க்கை உங்க கட்டுக்குள்ளார கொண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா, வக்கர சனி பத்தாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பான். அப்ப நீங்க நல்லா முயற்சி பண்ணா ஓரளவுக்கு பணம் சம்பாதிக்கலாம். ஆனா அதே நேரத்துல அஷ்டம குரு இருக்கு. உங்களுடைய ராசி விருச்சிக ராசி. அப்போ அஷ்டம குரு ஐந்துக்கு அதிபதி எட்டாம் வீட்டுல மறையறனால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை வரக்கூடிய தடைகள், பெயர் புகழ் மரியாதையில வரக்கூடிய தடைகள் அது தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க முயற்சி பண்ணாதான் உங்க வாழ்க்கை கட்டுக்குள்ளார வரும். இது தானா நடக்காது. இப்ப மீனராசி பலன் சொன்னேன், கும்பராசி பலன் சொன்னேன், மகர ராசி பலன் சொன்னேன், இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்க, அது தானாகவே தன் வயப்படுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஆனா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சித்தால் அப்படியே வாழ்க்கை உங்க கைக்குள்ளார வந்துடும். முயற்சிக்கலையா இது இப்படியே தொடரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட் ஒரு மூணு மாதம் உங்கள் மனசு டேமேஜ் ஆயிருக்கும். ஏன்னா அஷ்டம குரு ஐந்தாம் வீட்டில் வந்து உங்களுக்கு சனி, நாலாம் வீட்டில் ராகுங்கிற பொழுது தினசரி வாழ்க்கை நன்றாக இல்லை லாஸ்ட் மூணு மாசமா. அப்போ லாஸ்ட் மூணு மாசமா உங்க மனசுல என்ன விதைச்சு வச்சிருக்கீங்க? தினசரி வாழ்க்கை நல்லா இல்லை, தினசரி வாழ்க்கை நல்லா இல்லை, தினசரி வாழ்க்கை நல்லா இல்லைன்னு விதைச்சிருவீங்க. அப்போ அடுத்த மூணு மாசத்துக்கு அதான முளைக்கும். எது விதைக்கிறோமோ அதான பூமியில முளைக்குது. மனங்கிற பூமியில நீங்கள் துன்பத்தை விதைச்சு வச்சீங்கன்னா துன்பம் தானே முளைக்கும். அப்போ இந்த சனி வக்கரத்திலிருந்து வெளியே வரணும். சனி வக்கரத்தினால் நீங்க வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை மாற்ற முயற்சித்தால், மாற்றிக்கொள்ள முயற்சித்தால் வாழ்க்கை மாறிடும். அப்போ வாழ்க்கையை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நீங்க ஜெயிப்பீங்க. அடுத்த பாயிண்ட், கடனோ கவலையோ நோயோ இருக்கத்தான் செய்யும்.
நீங்கள் அதோட வாழ பழகுங்க, அதை கட்டுக்குள்ளார வச்சுக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு பிறகு நோயை பற்றி, கவலையை பற்றி, எதிரியை பற்றி, பிரச்சனையை பற்றி அதிகமாக நினைக்காது. பாசிட்டிவாக வாழ்க்கை எடுத்துகிட்டு போகிற பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு வாழ்க்கை அண்டர் கண்ட்ரோல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணைக்கு இது அவ்வளோ உதவுன்னு சொல்ல முடியாது. காரணம், அஷ்டம குரு இருக்கானே, அவன் வந்து திருமண வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கே பார்ப்பான். அப்போ கணவன் மனைவி உறவுல வரக்கூடிய சிக்கல்கள், தினசரி வாழ்க்கை சரியாக இருக்காது அப்படிங்கிற பழக்கிறதா பார்ப்பான். அதனால தான் சொன்னேன், உங்கள் மனசை பக்குவமாக வச்சுக்கோங்க. ஆசைப்படுறது கிடைக்கணும்னு அவசியமே இல்லை, ஆனால் நம்புறது கிடைச்சிரும். நம்புங்க, எதிர்பாருங்கள். எதிர்பார்த்தெல்லாம் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு கொரியர் உங்களுக்கு அனுப்பப்பட்டா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு கொரியர் சென்னையிலேருந்து அனுப்பிச்சாச்சு, நான் சிங்கப்பூர்ல இருக்கேன், அங்கே டெஸ்பேச் பண்ணிட்டாங்க, அல்லது நான் கவர் கையில் கொடுத்துட்டேன், கண்டிப்பாக எனக்கு சிங்கப்பூர்ல கிடைச்சிரும். அந்த அளவுக்கு கேரண்டி எதிர்பார்த்தா நடந்துரும். அப்போ உங்கள் மனதை எதிர்பார்க்க செய்யுங்கள். தியானம் பண்ணி பாருங்க, சாமி கும்பிட்டு பாருங்க, எதிர்பாருங்கள், நல்லது நடக்கும். உங்களுக்கு எதிர்பார்க்க தெரியலனா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எதிர்பார்க்க பழக்கிறேன், தியானத்தின் மூலமாக வேகமா ஜெயிக்க பழக்கிறேன், ஈஸியா இருக்க பழக்கிறேன். இதுதான் வழி. இல்ல அஷ்டம குருவுக்கு நீங்க டிஃபென்ஸ் ஆனீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட், குடும்ப கலகங்களை பத்தி பேசணும். இப்போ அடுத்ததுக்கு போறதுக்கு முன்னால் நண்பர்களே, அவசியம் நீங்க என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். உங்களுக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற ஜோதிட பலன் முறை உங்களுக்கு பிடிக்கும். காரணம், இந்த கிரகம் இங்கே இருக்கிறனால இதை செய்யுது, இந்த கிரகம் இந்த கிரகத்தினால பார்க்கப்படுறதுனால இதை செய்யுதுன்னு கிட்டத்தட்ட எளிதாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிடுறேன். அதே டைம் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மனசு டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு பார்த்துக்கிறேன். அதே மாதிரி டேமேஜ் ஆகும்னா அதுக்கான வழி என்னன்னு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, எட்டாம் வீட்டில் குரு இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறையுங்கிறோம். ஆனால் என்ன சொல்ல, அடுத்த நிமிஷத்தில் மன உங்கள் மனதை உங்கள் கட்டுக்குள்ளே வச்சுட்டீங்கன்னா சரியா போயிருன்னு சொல்கிறேன். மனதை கடவுள் பக்தினால கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். போய் சாமி கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்தி கும்பிடுங்க, உங்க கண்ட்ரோலுக்குள்ள மனசு வரும். அப்போ மனதை கட்டுக்குள்ளார் வைத்துக்கொள்ள பழகுனீங்கன்னா சரியாகும்னு சொல்ற மாதிரி என்னுடைய ஜோதிட கருத்துக்கள் உங்களுக்கு அப்படியே லைஃபை ஸ்மூத்தாக எடுத்துட்டு போக பயன்படும். உங்களுக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருக்குன்னா நான் என்னுடைய நல்ல வழிகாட்டி உங்களுக்கு. அதை தவிர ஆன்மீகம் நம்ம எளிதாக புரிய வைக்கிறோம். இப்போ திருப்பதி பாலாஜி இருக்காரு, பழனி முருகன் இருக்காரு, இவங்க ரெண்டு பேர் தான் வெற்றி கடவுள். நீங்க சிவன் கிட்ட போய் என்னை ஜெயிக்குவேன்னு சொன்னா ஜெயிக்க வைக்க மாட்டார். ஜெய் சிவன் கிட்ட போய் ஒரு நோயோ வலியோ துன்பமோ தாங்கவே முடியாத வலியை போய் சொன்னீங்கன்னா தாங்க பழக்கிடுவாரு, அதுல இருந்து வெளியே கொண்டுட்டு வந்து விடுவார். சிவன் வந்து நம்முடைய படைப்பு கடவுள், உங்களை காப்பாத்துறதுக்கு அவர் ஒரு டாக்டிக்கலாக ஒரு டைம் எடுத்து காப்பாத்தி விட்டுருவார். அதே மகாவிஷ்ணு போய் கேட்டு பாருங்க, அறிவு பிரகாரம் உங்களை காப்பாத்திடுவார். அதே முருகன் போய் கேட்டு பாருங்க, வேகமா ஜெயிக்க வச்சிரும். முருகன் is allrounder, Kapil Dev மாதிரி. முருகனுக்கு தெரியாதே கிடையாது. முருகனை கும்பிட்டா எல்லாமே கிடைக்கும், காசு பணம் வெற்றி வீரம் எல்லாம் இன்பம் எல்லாம் தருவார். அப்ப நம்முடைய ஆன்மீக வழிகாட்டுதல் கூட ஒரு எளிதான, யாருக்கு வேணாலும் பாமரனுக்கு கூட புரியக்கூடிய ஆன்மீக வழிகாட்டுதல். அதனால என்னோட தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க, நீங்க எளிதா ஜெயிப்பீங்க. அடுத்த பாயிண்ட்டுக்கு வர நண்பர்களே. இந்த பாயிண்ட்ல என்ன வருதுன்னா, அதாவது எந்த ரிஸ்க்குமே எடுக்கக்கூடாது கணவன் மனைவி வாழ்க்கையில. நண்பர்களுக்குள்ளார, கூட்டாளிகளுக்குள்ளார யாருக்கிட்டையுமே சண்டைக்கு போகக்கூடாது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துக்கணும். தொழில்களில் மாறுறதுன்னா பார்த்து மாறுங்க. தொழில் ஸ்தானத்தை கேது இருக்குது மாத்திக்கலாம்னா அஷ்டமத்தில் குரு இருக்கான், தவறானது நல்லதா தெரிஞ்சிரும், நல்லது தவறா தெரிஞ்சிரும். அப்போ தவறானது நல்லதா தெரியுதுனால நீங்க தவறுல போய் சிக்கிடுவீங்க. அப்ப தொழிலை மாத்துற பொழுது பார்த்து மாத்துங்க, நான் தொழிலை மாத்தாதீங்க, இடத்தை மாத்தாதீங்க, கவனமாக இருங்க. தொழில் விஷயத்துல டிஃபென்ஸ் மட்டுமே ஆடிடுங்க. புது ரிஸ்க் எந்த ரிஸ்க்குமே எடுக்காதீங்க. உங்க ஜாதகம் நன்றாக இருந்தால் ரிஸ்க் எடுத்துக்கோங்க. அது ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்ல வேண்டியது. அவங்களுக்கு சரியான அஸ்ட்ராலஜர் கிடைக்கலன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைடு பண்றேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட பேசிட்டாங்கன்னா அவங்கள நான் கண்டிப்பா நல்ல வழிகாட்டுதல் மூலமாக ஜெயிக்க வச்சிருவேன். ஆனால் மாற்றிக்கொள்றதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். எதை மாத்திக்கிறதுக்கு? மனசை. உங்கள் மனதை நீங்கள் மாற்றிக்கொண்டால் எல்லாம் மாறிடும். மனதை மாத்தினா எதுவுமே மாறாது. மனம் போல் மாங்கல்யம். உங்க மனசுல என்ன இருக்குதோ அது அப்படியே உங்களுக்கு மாங்கல்யமா கிடைக்கும் நம்ம சொல்றோம். மனது வெறுமையா இருக்குது, மனது தோல்வி ஒத்துக்குச்சு, மனது எதுக்குமே பழகலைன்னா நீங்க லைஃப்ல தோத்துக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்கள் மனதை மாற்றாத வரைக்கும் எதுவுமே மாறாது. ஏன்னா இங்க லாபம் இல்லை, இங்க பணம் இல்லை, இங்க வெற்றி இல்லை. தற்காத்துக்கணும். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் தற்காத்துக்கொள்ள முடியும். ஜாதகம் நன்றாக இருந்தால் ஜெயிக்கவும் முடியும். ஒருவேளை நான் சொன்னீங்கன்னால் ஈவன் இந்த சிரமமான சூழ்நிலை கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆக ஒரு நல்ல வழிகாட்டுதல் இந்த விருச்சிக ராசிக்கு வேணும். என்னால் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக வழிகாட்ட முடியும். எதற்காக சொல்றேன் நண்பர்களே, அஷ்டம குரு ஏதாச்சும் தடையாயிடலாம், தடுத்து நிறுத்தப்பட்டுடலாம். பத்தாம் வீட்டில் கேது, தொழில் ஒரு எம்டினஸ் வந்துடும், நோய் வந்துடலாம், கவலை வந்துடலாம். பாருங்க, அப்படியே நெகட்டிவ் சொன்னா நம்ம சொல்லிட்டே போவோம். உங்க ஜாதகத்துல உதாரணத்துக்கு ராகு திசைன்னா சுகஸ்தானத்தில் ராகு இருக்கானே, உங்க சுகத்தை பறிப்பான். உங்க ஜாதகத்தில் சனி திசை, ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கானே, அந்த இடத்துல பேரு மரியாதை குழந்தை குட்டி வாழ்க்கையை கெடுக்கிறான். நீங்க குரு திசையா அஷ்டமத்தில் குரு இருக்கானே, குடும்ப வாழ்க்கையை கெடுப்பான், நிம்மதியை கெடுப்பான். உங்களுக்கு கேது திசையா தொழில தேவையில்லாத அலைச்சலை கொடுப்பான். பாருங்க, நாலு திசைகள் சரியா வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் இந்த நாலு திசையில ஒருத்தர் தான் இருப்பீங்க. அப்ப ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் விருச்சிக ராசிக்கார் பாதிக்கப்படலான்னு தான் இருக்குது. அப்ப கவனமா இருக்குன்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு? நல்ல வழிகாட்டுதல் உங்களுக்கு கண்டிப்பா தேவை. வாழ்வியல் வழிகாட்டி நல்ல ஜோதிடா மட்டும் இருந்தா பத்தாது. லைஃப்ல ஜெயிக்க வைக்கிறது எப்படின்னு தெரிஞ்ச ஒரு வழிகாட்டியா இருந்துட்டா நீங்கள் வாழ்க்கையை எளிதாக எடுத்துட்டு போயிடலாம். அல்லது இந்த டைம்ல ஒரு செட்பேக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிளான் பண்ணுங்க, நெகட்டிவாலாம் பேசவே கூடாது. நாம நினைச்சோம்னா ஒரு இலக்கை அடைஞ்சிடலாம், வெற்றி அடைஞ்சிடலாம். நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, என்னோட ட்ராவல் பண்ணுங்க. ஒரு சில தியான முறைகள் இருக்கு. இப்போ தோக்கிறவன் தோத்துக்கிட்டே இருப்பான் சார், பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். ஜெயிக்கிறவன் ஜெயிச்சுட்டே இருப்பான். அப்ப நீங்க ஜெயிக்கிறனா மாறாத வரைக்கும் தோத்துட்டே தான் இருப்பீங்க. சரி, ஜெயிக்கிறனா மாறது எப்படி? யாருமே ஜெயிக்கிறது இல்லை நடுத்தர குடும்பத்துல, அப்பர் மிடில் கிளாஸ்ல. கார் பறந்து பார்த்துருக்கீங்களா? Upper middle class upper middle class தான் சாகிற வரைக்கும், மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் தான் சாகிற வரைக்கும், ஏழை ஏழை தான் சாகிற வரைக்கும். காரணம் அது வேற டைப் ஆஃப் வாழ்க்கை. வெற்றிகரமான வாழ்க்கை, பணக்கார வாழ்க்கைன்னா அது வாழ்வியிலே வேற. அது தியான முறையில மாத்திட்டு போயிடலாம். உங்க மனதையும் நம்ப வைக்கணும். நம்பிட்டீங்க நடந்துடும். பாருங்க, மெல்பர்ன் ஒருத்தர் பேசிட்டு இருக்கோம், நம்பவே மாட்டேங்கிறாரு. நம்ப வச்சுன்னா ஜெயிச்சிருவார். இதே வந்து கனடால ஒருத்தர் பேசுறேன், நம்பிட்டாரு, ஜெயிச்சிட்டு இருக்காரு. நான் சான் பிரான்சிஸ்கோல நிறைய பேர் பேசியிருக்கேன், ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதுல போலந்துல பேசியிருக்கேன், ஜெயிச்சிட்டு இருக்கிறார். அப்படி பியூட்டிஃபுல்லா இருக்கார். டெக்சாஸ்ல பேசிட்டு இருக்கேன், ஜெயிச்சிட்டு இருக்காரு, பியூட்டிஃபுல்லா இருக்காரு. நம்பணும், ஃபாலோ பண்ணணும். அது ஒரு இட்லி சாப்பிட்ற மாதிரிங்க தியானமெல்லாம். ஜாலியாக பொழுதுபோக்கிட்டு நம்ம லட்சியத்தை அடையலாம். உங்களுக்கு லட்சியத்தை அடையணும், லட்சியம் தேவை, வெற்றி அடையலாம்னா நான் உங்களுக்கு இருக்கேன். ஏன்னா அது டிஃபென்சிவான காலம். இந்த மாதிரி டைம்ல தான் ஒரு வாழ்வியல் வழிகாட்டி உங்களுக்கு தேவை. என்னால் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். நன்றி அம்மாளே.